வணக்கம் நேயர்களே, இன்றைய பதிவில் நாம் காணவிருப்பது மகத்துவம் வாய்ந்த மாசி மகம் திருநாளின் சிறப்புகளையும் வழிபாட்டு முறைகளையும் பற்றிதான். மாசி மாதம் அனைத்து தெய்வங்களுக்கும் ஒரு சிறப்பு வாய்ந்த மாதமாக கருதப்படுகிறது. புராணங்களின்படி மாசி மாதம் மக நட்சத்திர நாளில்தான் திருமால் மகாவிஷ்ணு அவதாரம் எடுத்தார். மாசி மாதத்தில் வரும் சங்கடகர சதுர்த்தி மிகவும் சிறப்பு வாய்ந்தது. ஆழ்வார்களில் ஒருவரான குலசேகர ஆழ்வார் மாசி மாதத்தில் வரும் புனர்பூச நட்சத்திர நாளில் அவதாரம் எடுத்துள்ளார். மாசி மாதம் வரும் மகம் நட்சத்திரம் எல்லா வகையிலும் சிறப்பு வாய்ந்தது. இந்த நாளில்தான் புனித நதிகள் தங்கள் பாவங்களை போக்கி புதுப்பித்துக் கொள்கின்றன. இந்த நாளில்தான் பார்வதி தேவி தட்சனின் மகளாக தாட்சாயினியாக அவதரித்ததாக கூறப்படுகிறது. மாசி மகம் நட்சத்திரம் என்பது சிவபெருமான் வருண பகவானின் தோஷம் நீக்கி அவருக்கு ஆசீர்வதித்த நாளாகும். இது போன்ற பல சிறப்புகளை கொண்ட மாசி மகம் நாளில் அனைத்து கடவுள்களையும் வழிபடலாம். இந்த ஆண்டு மாசி மகம் கொண்டாடப்படும் தேதி மற்றும் நேரம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் மாதம் பனிரெண்டாம் தேதி மாசி மகம் கொண்டாடப்படுகிறது. மகம் நட்சத்திரம் தொடங்கும் நேரம் பனிரெண்டாம் தேதி அதிகாலை மூன்று ஐம்பத்தி மூன்று முதல் பதிமூன்றாம் தேதி அதிகாலை ஐந்து ஒன்பது வரை. மாசி மகத்தன்று புனித நதியான கங்கை, கடல், குளம், ஆறு போன்ற நீர்நிலைகளுடன் கலக்கிறது என்று நம்பப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் மாசி மகத்தன்று புனித நீராடினால் ஏழு பிறவிகளின் பாவங்கள் நீங்கும் என்றும் நம்பப்படுகிறது. அதனால்தான் கும்பகோணத்தில் பனிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை மகாமகம் கொண்டாடப்படுகிறது. இந்தியாவின் வடக்கு பகுதிகளில் இது கும்பமேளா என்று அழைக்கப்படுகிறது. அடுத்ததாக தோஷம் நீங்கிய வருண பகவானை பற்றி பார்க்கலாம். வருண பகவான் பிரம்மஹத்தி தோஷத்தால் பாதிக்கப்பட்ட போது கடலில் மூழ்கியபடி இருந்தார். அந்த தோஷத்தை போக்க மிகுந்த பக்தியுடன் சிவபெருமானை வணங்கினார். அவரது தவத்தில் மகிழ்ந்து சிவபெருமான் அவரை ஆசீர்வதித்தார். வருண பகவான் தோஷத்திலிருந்து விடுபட்ட நாள் மாசி மகம் ஆகும். இந்த நாளில் புனித நீராடும் மக்களுக்கு தங்கள் பாவங்களை போக்கி அருள் புரியுமாறு வருண பகவான் சிவபெருமானிடம் வேண்டினார். இதை கேட்ட சிவபெருமான் வேண்டப்பட்ட வரத்தை அருளினார். வருண பகவான் தனது தோஷம் நீங்க பெற்ற நாள் என்பதால் இந்த நாளில் புனித நீராடுவது மங்களகரமானதாக கருதப்படுகிறது. அடுத்த புராண கதையாக தாட்சாயினி அவதரித்ததை பார்க்கலாம். மாசி மகம் நாளில்தான் காலந்தி நதியில் தாமரை மலரில் வலம்புரி சங்காக பார்வதி தேவி தோன்றினார் என்று புராணம் கூறுகிறது. சிவபெருமானுடன் சக்தியே பெரிது என்று வாக்குவாதம் செய்ததன் விளைவாக பார்வதி தேவி சிவனால் சபிக்கப்பட்டு வலம்புரி சங்காக மாறி தாமரை மலரில் தவம் செய்தார். இந்த நேரத்தில் தட்ச பிரஜாபதி தனது மனைவியுடன் யமுனை நதியில் குளிக்கச் சென்றார்.
அப்பொழுது வலம்புரி சங்கை அவர் கையில் எடுத்தபோது சங்கு அழகான பெண் குழந்தையாக மாறியது. இதை கண்டு அவர் திகைத்து போனார். அவர் அந்த பெண் குழந்தையை அரண்மனைக்கு அழைத்துச் சென்று அவளுக்கு தாட்சாயினி என்று பெயரிட்டு வளர்த்தார். வலம்புரி சங்காக இருந்து தாட்சாயினியாக மாறிய நாள் மாசி மக நாளாகும். மாசி மகம் நாளில் முருகப்பெருமான் வழிபாடு. மாசி மகத்தன்று முருகப்பெருமான் சிவபெருமானுக்கு பிரணவ மந்திரத்தை உபதேசித்ததாகவும் புராணங்கள் கூறுகின்றன. மாசி மகத்தன்று விரதம் இருந்து முருகனை வழிபட்டால் நிச்சயமாக குழந்தை பேறு கிடைக்கும். ஆண் குழந்தை வேண்டும் என்று நினைப்பவர்கள் அன்றைய தினம் விரதம் இருந்து முருகனை வழிபட்டால் அவர்களுக்கு ஆண் குழந்தை பிறக்கும் என்பது நம்பிக்கை. அடுத்ததாக வழிபாட்டு முறைகளை பார்க்கலாம். அம்மனுக்கு குங்கும அர்ச்சனை செய்து அதை தினமும் நெற்றியில் வைத்து வழிபட்டால் கணவன் மனைவி இடையேயான பிரச்சனைகள் நீங்கி குடும்ப ஒற்றுமை மற்றும் மகிழ்ச்சியும் வெற்றியும் கிடைக்கும். மாசி மக தினத்தன்றுதான் விஷ்ணு பகவான் மகாவிஷ்ணு மற்றும் வராகமூர்த்தியாக அவதரித்து பூமியை காத்தார். எனவே நீங்கள் விஷ்ணு பகவானை வழிபட்டால் அவருடைய முழுமையான ஆசிகளை பெறுவீர்கள். அறிவு மற்றும் முக்திக்கு காரணமான கேது பகவான் மகம் நட்சத்திரத்தின் அதிபதி. எனவே மாசி மகத்தன்று நவக்கிரக சன்னதியில் வஸ்திரம் சாற்றி கேது பகவானை வழிபட்டால் உங்கள் புத்தி கூர்மை அதிகரிக்கும். மகம் பித்ருக்களுக்குரிய நட்சத்திரம் என்பதால் மாசி மகத்தன்று முன்னோர்கள் வழிபட்டு அவர்களுக்கு தர்ப்பணம் செய்வது குடும்பத்தின் நலனை அதிகரிக்கும். மாசி மகம் நாளில் மந்திர உபதேசங்களை பெறுவது சிறந்தது. இந்நாளில்தான் சிவபெருமான் பல திருவிளையாடல் நிகழ்த்தினார் என்பது குறிப்பிடத்தக்கது. மாசி மாத பௌர்ணமி அன்றுதான் சிவன் மன்மதனை எரித்தார். இந்த நிகழ்வு காமதகனம் என்று அழைக்கப்படுகிறது. மாசி மகம் நாளில் பிறந்தவர்கள் ஜெகமாழ்வார்கள் என்றும் மாசி கயிறு பாசி படியும் என்றும் பழமொழி உள்ளது. இந்த மாதத்தில் பெண்கள் புதிய மாங்கல்ய கயிறு கட்டுவது மங்களகரமானது. இது காரடையான் நோன்பு என்று கொண்டாடப்படுகிறது. உயர்கல்வி கற்க விரும்புவோர், ஆராய்ச்சி செய்ய விரும்புவோர் மாசி மக நாளில் அவற்றை தொடங்கினால் அதில் சிறந்து விளங்கலாம். இந்நாளில் புனித நீராட முடியாதவர்கள் மாசி மகம் பற்றிய புராணம் படிக்கலாம் அல்லது அதை கேட்பது கூட மங்களகரமானது. மாசி மகம் நாளில் திருநெல்வேலி நெல்லையப்பர் கோயிலின் த பொற்தாமரை தீர்த்தத்தில் திருநாவுக்கரசருக்கு தெப்பத் திருவிழா நடத்தப்படுகிறது. இது அப்பர் தெப்பம் என்று அழைக்கப்படுகிறது. மாசி மாதத்தில் அதிகாலையில் எழுந்து நீராடி துளசியால் விஷ்ணுவை வணங்கினால் வைகுண்ட வைகுண்டத்தில் இடம் கிடைக்கும் என்பார்கள். இத்தகைய சிறப்பு வாய்ந்த மாசி மக நாளில் அனைத்து தெய்வங்களையும் வழிபட்டு வாழ்வில் வளம் பெறுவோம். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.